நம்மில் பலருக்கும் ஒரு சுவாரஸ்யமான பழக்கம் இருக்கு. யோசிச்சு பாருங்க. சம்பளம் வந்த முதல் வாரம் நம்ம ராஜாவா உணர்வோம். கையில காசு புரளும். ஆனா அதே மாதத்தோட கடைசி வாரம் வரும்போது அடுத்த சம்பளம் எப்போ வரும்னு தேதியை ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த முதல் வார ராஜாவுக்கும் கடைசி வார கூஜாவுக்கும் நடுவுல நம்ம பணம் எங்க போகுது? நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனா ஏன் நம்மளால பணத்தை சேமிக்க முடியல? இங்கே பிரச்சனை சம்பாத்தியத்துல இல்ல, பணத்தை கையாளும் விதத்துல தான் இருக்கு. பணத்தை நிர்வகிக்கிறது ஒரு பெரிய ராக்கெட் விஞ்ஞானம் எல்லாம் இல்ல, அது ஒரு சின்ன கலை. சில எளிய விதிகளை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த மாச கடைசி திண்டாட்டத்துக்கு நாம முழுசா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அருமையான கதையையும் நாம அன்றாடம் செய்யற ஆனா கவனிக்க தவறுகிற எட்டு செலவுகளை பற்றியும் பார்க்க போறோம். இந்த தவறுகளை நாம சரி செஞ்சா மட்டும் போதும், பணம் தானா நம்ம பர்ஸ்ல தங்க ஆரம்பிக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஞானி திரண்டிருந்த மக்களுக்கு முன்னால் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள், அது ஒரு மாயைச் சேறு. இதில் சிக்கிக் கொண்டவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்திலேயே இருப்பார்கள் என்று அவர் உணர்ச்சி வசப்பட பேச அனைவரும் கரவொலி எழுப்பி ஆர்ப்பரித்தனர். ஆனால் அந்த ஞானி இந்த சொற்பொழிவை நடத்த பணம் வாங்குகிறார் என்பது அங்கிருந்த யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் மாயையின் விளையாட்டு. இந்த உலகில் மிகச் சிலருக்கே இது புரிகிறது. யார் இதை உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களை இந்த மாயை உச்சத்தின் சிகரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது அவ்வளவு கடினம் அல்ல. அதைவிடவும் கடினமானது பணத்தை சேமித்து வைப்பது. நிறைய பேர் கொஞ்சம் பணம் கிடைத்தவுடன் தான் பெரிய ஆள் என்று பறக்கத் தொடங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு பணத்தின் விதிகள் தெரிவதில்லை. சரஸ்வதியும் லட்சுமியும் பணத்தின் உண்மையான விதி. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், சரஸ்வதியின் படம் எப்போதும் அமர்ந்த நிலையில் இருக்கும். லட்சுமியின் படம் நின்ற நிலையில் இருக்கும். சரஸ்வதி சொல்வாள், நான் சீக்கிரம் வரமாட்டேன். ஒருவேளை நான் வந்துவிட்டால் நான் திரும்பி போக மாட்டேன். ஏனென்றால் ஞானத்தை அவ்வளவு எளிதில் பெற முடியாது. ஒரு முறை நாம் ஒரு ஞானத்தை பெற்றுவிட்டால் அந்த ஞானத்தை நம்மிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. ஆனால் லட்சுமியின் விதி என்னவென்றால், அவள் சீக்கிரம் வந்துவிட்டால் சீக்கிரமே சென்று விடுகிறாள். ஒரு மனிதனுக்கு பணத்தை சரியாக கையாள தெரியாவிட்டால் லட்சுமி சீக்கிரமாகவே அந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறாள். எனவே நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல, நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பதே முக்கியம். பணக்காரன் ஆவதற்கான முதல் வழியும் இதுதான். உங்கள் செலவுகளை கொஞ்சம் குறைத்து மேலும் பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டறியுங்கள். இன்றைய இந்த கதையில் உங்கள் பணத்தை சேமிக்க நீங்கள் உடனடியாக குறைக்க வேண்டிய எட்டு வகையான செலவுகளை பற்றி சொல்கிறேன். இதை நீங்கள் இப்போதே நிறுத்திவிட்டால் பணத்தின் உண்மையான விதிகளை புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்களோ அதில் இந்த எட்டு இடங்களில் உங்கள் செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். படிப்படியாக உங்கள் வீட்டில் பணம் சேரத் தொடங்கும். உண்மையாகவே உங்கள் வீட்டில் பணம் சேரத் தொடங்கி இருக்கிறது என்று நீங்களே உணர்வீர்கள். சரி, இப்போ நாம அன்றாடம் செய்கிற அந்த எட்டு தவறுகள் என்னென்னு பார்ப்போம். முதல் தவறு என்னன்னு பார்ப்போம். நான் தான் பெரிய ஆள், பிறருக்காக செய்யும் ஆடம்பர செலவுகள்.
நமது தேவைக்காக ஒரு பொருளை வாங்குவது வேறு. ஆனால் அடுத்தவர்களின் பார்வைக்காக நம்மை பெருமையாகவும் பணக்காரர்களாகவும் காட்டிக்கொள்வதற்காக தகுதிக்கு மீறி ஒரு புதிய கார், பெரிய பைக் அல்லது விலை உயர்ந்த அலைபேசியை மாத தவணையில் வாங்குவதுதான் நாம் செய்யும் பெரிய தவறு. ஒரு கணம் யோசியுங்கள், இந்த பொருள் உண்மையிலேயே எனக்கு தேவையா, இல்லை அடுத்தவர்களிடம் நான் பெரிய ஆள் என்று காட்டத் தேவையா? இந்த கேள்விக்கு நீங்கள் நேர்மையாக பதில் தேடினால் உங்கள் செலவில் ஒரு பெரிய பங்கு குறைந்துவிடும். சமூக வலைத்தளங்களில் வரும் படங்களையும் நண்பர்களின் ஆடம்பர பொருட்களையும் பார்த்து ஈர்க்கப்பட்டு நமது நிதி நிலையை மறந்து செய்யும் செலவுகள் மன அமைதியை குலைத்து கடனை மட்டுமே பரிசளிக்கும். உங்கள் சுயமதிப்பு நீங்கள் வைத்திருக்கும் பொருட்களில் இல்லை, உங்கள் சாதனைகளிலும் மன அமைதியிலும் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து நாம செய்யற இரண்டாவது தப்பு, தள்ளுபடி மாயாஜால விற்பனையின் மாயவலை. கடைகளில் கண்ணை பறிக்கும் ஐம்பது சதவீத தள்ளுபடி, இப்போதே வாங்குங்கள், சிறப்பு சலுகை போன்ற விளம்பரங்களை பார்த்தவுடன் நமக்கு அது தேவையா இல்லையா என்று யோசிக்கிறதே இல்லை. விலை குறைவாக கிடைக்கிறது, அப்புறம் வாங்க முடியாது என்ற எண்ணத்தில் தேவையே இல்லாத ஒரு பொருளை வாங்கி வீட்டின் ஒரு மூலையில் போட்டு விடுகிறோம். இந்த தள்ளுபடிகள் ஒரு மாயாஜாலம் போன்றவை. ஒரு சட்டை இரண்டாயிரம் ரூபாய் என்று விளம்பரப்படுத்தி இப்போது ஆயிரம் ரூபாய் மட்டுமே என்று கூறிவிற்றால் நீங்கள் ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தியதாக நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலவு செய்துள்ளீர்கள். ஒரு தள்ளுபடி உங்களுக்கு தேவையான பொருள் மீது இருந்தால் மட்டுமே அது நல்ல தள்ளுபடி. மற்றபடி அது உங்க பணப்பையை காலி செய்யும் ஒரு தந்திரமே அன்றி வேறில்லை. திட்டமிட்டு வாங்குங்கள், தள்ளுபடிக்கு அடிமையாகாதீர்கள். மூணாவதா நாம செய்யற தப்பு, கடன் வாங்குற பழக்கம். குறிப்பா இந்த மாத தவணை முறை. நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை மாதம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினால் போதும் என்று சலுகைகள் வரும்போது அந்த பொருள் நமக்கு மலிவாக தெரிகிறது. ஆனால் உண்மையில் நாம் அசல் தொகையோடு கண்ணுக்கு தெரியாத வட்டியையும் சேர்த்து அதிகமாக பணம் கட்டுகிறோம். ஒரு பொருளின் உண்மையான விலை என்ன, அதற்கான வட்டி எவ்வளவு என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் கடனில் வாங்குவது பெரும் தவறு. அத்தியாவசிய தேவைகளான வீடு கட்டுவது, உயர்கல்வி பெறுவது போன்றவற்றுக்கு கடன் வாங்குவது வேறு. ஆனால் ஆசைப்படும் அனைத்து பொருட்களுக்கும் கடன் வாங்குவது நாம் நமக்கு நாமே ஒரு சுமையையும் நிதி அழுத்தத்தையும் உருவாக்கிக் கொள்வது போலாகும். இந்த கடன் பழக்கம் ஒரு சங்கிலி தொடர் போன்றது. ஒரு கடன் தீரும் முன் அடுத்த கடன், அடுத்த கடன் என நமது பண சுதந்திரத்தை முடக்கிவிடும். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழி கடன்படும் துயரத்தை உணர்த்துகிறது. முடிந்தவரை கடனில்லா வாழ்வு வாழ முயற்சி செய்யுங்கள். நாலாவது தப்பு, கணக்கில் வராத செலவு. அதுதான் இந்த இணைய வழி பரிவர்த்தனைகள். கணக்கில் வராத செலவுகள். இதற்கு முக்கிய காரணம் இன்றைக்கு நாம் அதிகம் பயன்படுத்தும் இணைய வழி பரிவர்த்தனைகள். அலைபேசி மூலம் கே ஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்து பணம் அனுப்பும்போது நம் கையிலிருந்து பணம் போவதான உணர்வே நமக்கு கிடைப்பதில்லை.
இதனால் சின்ன சின்ன செலவுகளாக நாம் நிறைய செய்து விடுகிறோம். மாச கடைசியில் வங்கிக் கணக்கை பரிசோதிக்கும் போதுதான் இந்த சின்ன சின்ன செலவுகள் சேர்ந்து ஒரு பெரிய தொகையாக மாறியிருப்பதை உணர்வோம். ஒரு ரூபாய் சேமிப்பு ஒரு ரூபாய் வருவாய்க்கு சமம் என்பார்கள். எனவே முடிந்தவரை சின்ன சின்ன செலவுகளுக்கு ரொக்க பணத்தை பயன்படுத்தி பழகுங்கள். அப்போதுதான் பணத்தின் மதிப்பு புரியும். ஒவ்வொரு செலவையும் ஒரு முறை எழுதுவது அல்லது ஒரு செயலியில் பதிவு செய்வது உங்கள் பணப்பழக்கத்தை கண்காணிக்க உதவும். ஐந்தாவது தவறு, செலவு பண்றது. மனசுக்கு கஷ்டமா இருந்தால் உடனே ஆன்லைனில் எதையாவது ஆர்டர் செய்வது, சந்தோஷமாக இருந்தால் நண்பர்களுக்கு பெரிய பார்ட்டி வைப்பது என நமது உணர்ச்சிகளுக்கும் செலவுகளுக்கும் ஒரு முடிச்சு போட்டு வைத்திருக்கிறோம். இது ஒரு ஆபத்தான பழக்கம். மனது சரியில்லாத போது ஒரு நண்பரிடம் பேசுங்கள், பிடித்த இசையை கேளுங்கள் அல்லது சிறிது தூரம் நடந்து சென்று வாருங்கள். உங்கள் பர்ஸை திறக்காதீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு செய்யும் செலவுகள் உங்கள் பிரச்சனையை தீர்க்காது, மாறாக ஒரு புதிய நிதி பிரச்சனையை உருவாக்கும். உணர்ச்சிகளை பணத்தால் சமாளிக்க முடியாது. செலவு செய்வதற்கு முன் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருங்கள். அந்த பொருளின் தேவை உள்ளதா என்பதை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஆறாவது தவறு, பட்ஜெட் போடாமல் செலவு செய்வது. நம்மில் பலர் நம்முடைய வருமானத்திற்கும் செலவுகளுக்கும் இடையில் ஒரு கணக்கு வழக்கே இல்லாமல் இருப்போம். எவ்வளவு பணம் வருகிறது, எதற்காக செலவாகிறது என்ற அடிப்படை புரிதலே இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய தவறு. எதுக்கு பட்ஜெட் போடணும், மாச கடைசியில பணம் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணலாம் என்று நினைப்போம். ஆனால் இப்படி செய்வதால் பணம் எங்கே போகிறது என்றே தெரியாமல் மாத கடைசியில் பணப்பற்றாக்குறை ஏற்படும். ஒரு சரியான பட்ஜெட் போடுவது என்பது உங்கள் நிதி ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். உங்கள் வருமானம் எவ்வளவு, அத்தியாவசிய செலவுகள், வாடகை, உணவு, போக்குவரத்து எவ்வளவு, மற்ற செலவுகள் எவ்வளவு என்று ஒரு திட்டமிடல் அவசியம். இது உங்கள் பணத்தை எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் என்று தெளிவாக காட்டும். பட்ஜெட் போடுவது என்பது உங்கள் பணத்தை கட்டுப்படுத்துவது அல்ல, மாறாக உங்கள் பணத்திற்கு நீங்கள் ஒரு தெளிவான திசையை காட்டுவது. ஏழாவது தவறு, இதை இப்போவே வாங்க வேண்டும். உடனடி திருப்தியின் இழுப்பு. இன்றைய நுகர்வோர் உலகில் உடனடி திருப்தி என்பது ஒரு பெரிய சவாலாக உள்ளது. ஒரு விளம்பரத்தை பார்த்தாலோ அல்லது ஒரு நண்பர் புதிய பொருள் ஒன்றை வாங்கினாலோ நாமும் அதை இப்பொழுதே வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். இதை இப்போவே வாங்கவில்லை என்றால் நான் அவனை விட பின்தங்கி விடுவேன், அல்லது இந்த சலுகை மீண்டும் வரா போன்ற எண்ணங்கள் நம்மை தூண்டும். இந்த அவசரத்தில் நாம் வாங்கும் பொருட்கள் பெரும்பாலும் தேவையில்லாதவையாகவோ அல்லது நமது நிதி நிலைமைக்கு மீறியவையாகவோ இருக்கும். ஒரு பொருளை வாங்க முடிவெடுப்பதற்கு முன் சில நாட்கள் காத்திருங்கள். அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு அத்தியாவசியமா அல்லது இது வெறும் உடனடி திருப்தி தரும் ஒரு ஆசையா என்று யோசியுங்கள். ஒவ்வொரு பெரிய செலவிற்கும் ஒரு காத்திருப்பு காலத்தை நிர்ணயிப்பது தேவையற்ற செலவுகளை குறைத்து உங்கள் பணத்தை சேமிக்க உதவும். கடைசியாக நாம் செய்யும் எட்டாவது தவறு, வருமானம் அதிகமாகும் போது செலவையும் அதே வேகத்தில் அதிகப்படுத்துவது. சம்பளம் ஏறியவுடன் இப்போது எனக்கு அதிக பணம் வருகிறது என்று எண்ணி புது அலைபேசி, பெரிய பைக், விலை உயர்ந்த உடை என்று நமது வாழ்க்கை தரம் தானாகவே ஏறிவிடும். ஆனால் நமது சேமிப்பு மட்டும் அதே இடத்தில் அல்லது அதைவிட குறைவாகவே இருக்கும். இது ஒரு கண்ணி வெடி போன்றது. இதை தவிர்க்க ஒரு எளிய வழி இருக்கிறது. சம்பளம் வந்த தேதியிலேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணமாக பத்து சதவீதம் அல்லது இருபது சதவீதம், உங்கள் கண்ணுக்கு படாத வேறு ஒரு வங்கி கணக்குக்கோ அல்லது ஒரு பாதுகாப்பான முதலீட்டுக்கோ மாற்றிவிடுங்கள். மிச்சம் இருக்கிற பணத்திலே செலவு செய்ய பழகுங்கள். இது உங்களை ஒரு நிதி ஒழுங்குக்குள் கொண்டு வரும். இந்த முதலில் சேமி, பிறகு செலவிடு என்ற விதி உங்கள் நிதி பயணத்தில் ஒரு பொன்விதியாக இருக்க வேண்டும். இந்த எட்டு தவறுகளையும் நாம் புரிந்து கொண்டு நிதானமாக செயல்பட்டால் பணம் நம் கைகளில் நிலைத்திருக்கும். பணக்காரனாவது என்பது எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, எவ்வளவு சேமிக்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. அவ்வளவுதாங்க. இந்த எட்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். பணத்தை சேமிக்கிறது, முதலீடு பண்றது எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம், அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்களுக்கு உங்க பணத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியாதா என்ன? நிச்சயம் தெரியும். இன்னைக்கே ஒரு சின்ன மாற்றம் பண்ணுங்க. இந்த எட்டுல ஏதாவது ஒரு தப்ப சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்னதா நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு உங்க பெரிய கனவுகளை நிறைவேற்ற நிச்சயம் உதவும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்திசாலித்தனமான நிதி பயணத்தை இன்றே தொடங்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.